நத்தம் சிவசங்கரன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர். அவர் பேசிய இந்த ஒரு காணொலியை நீங்கள் பாருங்கள், ஒரு நிமிஷம் வீடியோ தான்.
நாங்க இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பத்தி பேசினாக்க, பாமக பத்தி பேசினா, மதிமுக பத்தி பேசினா சீமான் கோவப்படுவார், அது வேற இருக்கு.
சீமானே பேசுறதா சொல்லி
நான் இருந்தாலும் விடவிட மாட்டேன், பேசிட்டே இருப்பேன். நீ திட்டுனா திட்டுங்க, வேணா கட்சியை விட்டு நீக்கினாலும் பரவாயில்ல, கவலைப்பட மாட்டேன். ஆனா நான் திட்டு. ஏன்னா இந்த விசிகா, பாமக, மதிமுக அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க கட்சியில இருக்க ஒரு மாநில பொறுப்பாளர் விட்டு அண்ணனை ரொம்ப தரக்குறைவா பேச விடுவாங்க. உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா வன்னியரசு ரொம்ப இழிவா, ரொம்ப தரக்குறைவா, ஆபாசமா அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை பத்தி தேவையில்லாத இழிவான சொற்களை எல்லாம் பயன்படுத்தி ரொம்ப மகா மட்டமாலாம் பேசுவாங்க. அப்படி அவர்கள் பேசும்போது ஏன் விசிகாவினுடைய தலைமை அவங்களை கண்டிக்கல? ஏன் மற்ற அந்த தமிழ் தேசிய அமைப்புகளா இருக்கக்கூடிய அந்த கட்சிகளுடைய தலைமையை அவரவர் கட்சிக்காரங்களை கண்டிக்கலைன்னா காரணம் என்னன்னா, நீ திட்டுற மாதிரி திட்டு, நான் உன்னை கண்டிக்கிற மாதிரி கண்டிப்பேன், ஆனா நீ திட்டுறத நான் எதிர்பார்க்கிறேன்னு விசிகா அண்ணன் திருமாவளவன் அதான் நினைக்கிறார். அது அவருடைய புத்தி. ஆனா எங்க அண்ணன் அப்படி இல்ல, தப்புனா தப்புன்னு சொல்லுவாரு, சரினா சரின்னு சொல்லுவாரு. சரினாலும் தோல்ல தட்டி கொடுப்பாரு, தப்புனாலும் மண்டையில தட்டி உட்கார வைப்பார். அது எங்க அண்ணன். நாங்க சொல்றது நாங்க செய்யறோம்ல, அதை செஞ்சு பாருங்களேன், வேற ஒண்ணும் வேணாம். நாங்க தனிச்சு நிக்கிற மாதிரி நிக்க வேணாம், பாவத்தை வயிற்று பொழப்பு போயிடும். அதனால நீங்க எங்களை மாதிரி தனிச்சு நிக்க வேணாம், கூட்டணியில நில்லுங்க.
இந்த காணொலியில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, சீமான் அண்ணன் திட்டுனாலும் பரவாயில்ல, என்னை கட்சியிலேருந்து நீக்கினாலும் பரவாயில்ல, திருமாவளவன் பண்ணுறதை நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன், அவர் கட்சியை சார்ந்தவங்களை விட்டு பேச விடுறாரு அப்படிங்கிறது மாதிரி இந்த ஒரு பதிவு பண்ணியிருக்காப்புல. குறிப்பாக வந்து வன்னியரசு அவர் சீமானை வந்து கடுமையாக பேசிக்கிட்டே இருக்காரு. இதற்கு பின்னாடி வந்து திருமாவளவன் தான் இருக்காரு. திருமாவளவன் ஏவி விட்டுட்டு இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படி பேசுறவங்களை வந்து திருமாவளவன் வந்து கேள்வி கேட்கல, ஏன் வந்து அவங்கள கண்டிக்கலை அப்படின்றதும் கேள்வி கேட்டிருக்காரு. நான் சொல்றேன், ஏப்ரல் 13, 14 இந்த 2 நாளில் வந்து மதன் கௌரி அவருக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. புதிய தலைமுறையில் ஒரு பேட்டி. இந்த 2 பேட்டியும் வந்து டிஸ்பிளே காமிக்கிற பாருங்க. இந்த 2 பேட்டி கொடுத்துருக்காப்புல. இதுல மதன் கௌரியோட இன்டர்வியூல என்ன சொல்றாப்புலன்னா, நான் வந்து 5 வயசுலயே கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிக்கிட்டு போராட்டத்துக்கு போனவன், ஐயா பெரியாருடைய சிந்தனைகளை, கார்ல் மார்க்ஸுடைய சிந்தனைகளை படிச்சு வளர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. மொத வார்த்தை வந்து ஐயா பெரியாருடைய சிந்தனைகளை படிச்சு வளர்ந்தவன் அப்படின்னு சீமான் சொல்றாரு.
5 வயசு இருக்கும்போது எனக்கு நல்லா இருக்கு. எங்கள் ஊர் இளையாங்குடியிலேருந்து சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு விவசாயிகள் போராட்டத்தில் நடந்து போனது எனக்கு ஞாபகம் இருக்குது.
5 வயசுல.
ஆமாம், அதிலிருந்து ஆரம்பித்தது. அப்புறம் பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய சிந்தனைகளை படிக்க படிக்க எனக்கு ஆசிரியர்களாக இருந்த எங்கள் ஐயா தோ பரமசிவம் உட்பட எல்லாருமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அந்த பெரியாரிய சிந்தனை கொண்டவர்கள், முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள், தமிழ் பற்று கொண்டவர்கள். அதில் அப்படியே எனக்கு
அதே மாதிரி புதிய தலைமுறையில இதுல என்ன சொல்றாருன்னா, பிரபாகரன் வந்து சொன்னதா ஒரு டைலாக் சொல்லிட்டு, ரெண்டாவது வந்து பெரியார் சிந்தனைகளை படிச்சவன், பெரியார் ஐயாவுடைய பின்பற்றி வந்தவன் அப்படிங்கிறது மாதிரி வந்து பதிவு பண்றாரு.
எங்கள் தலைவர் என்ன கற்பிக்கிறாருன்னா, சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறாரு. பெரியார் ஐயா என்ன சொல்றாங்க, அரசியல்ல சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம்டாங்கிறாங்க.
ஆனா ரீசன்ட் டேஸா பெரியாரை வந்து அவர் கட்சியில இருக்கிறவங்க சாட்டை துரைமுருகன் பல வீடியோ நம்ம போய் பார்த்தாலே தெரியும். நான் கூட என்னுடைய சேனல்ல போட்டிருக்கேன். பல வீடியோ வந்து பெரியாரை வந்து கேவலமா அசிங்கமா பேசுற வீடியோக்கள் வந்து வெளியிட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து சீமான் கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. இப்போ கூட திருச்சி சூர்யாவை பேசின வீடியோ, திருச்சி சூர்யாவும் சாட்டை துரைமுருகன் பேசின வீடியோ வந்துச்சு. அதுக்கும் கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. அதுக்கு கண்டனம் தெரிவிக்காதது பிரச்சனை கிடையாது. பெரியாரை பற்றி தொடர்ந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்க, அவங்க தம்பிகள் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் அசிங்கமாக பேசுகிறாங்க, தேவையில்லாததை பேசுகிறாங்க. ஏன் சீமான் கண்டிக்கவே இல்லை? சீமான் ஏவி விட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரா? சீமான் வந்து பின்னாடி இருந்துக்கிட்டு இவங்களையெல்லாம் ஏவி விட்டு இப்படிலாம் பேச சொல்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் பிறக்குது.